எப்படி இருக்குங்க பாருங்க, சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா. வாவ், சூப்பராக இருக்கு. வந்து நான் கருவாட்டு பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் எடுத்து நச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா நம்ம காரம் சேர்ப்போம் அதனால். அப்புறம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நல்லா நைய நறுங்க நச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 5 மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் வந்து மிக்சியில் அப்படியே ரிவர்ஸில் அப்படியே கொர கொரப்பாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், அப்புறம் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்ப்பேன், நெய் வேணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருவாட்டு பிரியாணிக்கு கருவாடு வேணும்ல, அதான் வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். சீலா கருவாடு துண்டு, மண்டை எல்லாம் சேர்த்து கருவாட்டு பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து காஞ்ச உடனே கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு உளுந்தம் போட்டுக்கலாம். வெந்தயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம கொர கொரப்பாக சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து அப்படியே இதோட சேர்த்து வதக்கிடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கிடும். வதங்கட்டும். வந்து நறுக்கி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாயை போட்டுடலாம். அப்புறம் வந்து பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்து அப்படியே வதக்க வேண்டியதான். நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதக்குனது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வதங்கணும்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி அதோட போட்டுட்டு அதையும் சேர்த்து வணக்கணும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னு வைங்களேன், நல்லா சீக்கிரம் வதங்கிடும் தக்காளிலாம். ஓரளவு தேவையான உப்பு போட்டுட்டு, ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகவே தான் போடணும், இல்லாட்டி உப்பு அதிகமாயிரும். அப்புறம் அரிசியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் வேணால் திரும்ப சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்குறேன். அப்புறம் வந்து இந்த ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் நம்ம எல்லாம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல எல்லாம் கலந்து அதை சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நான் வந்து எனக்கு தேவையான அளவு காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல மண்டையும் துண்டும் சீலா கருவாடு மண்டை துண்டு ரெண்டையும் சேர்த்து உள்ளே போட்டுட்டு ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. நல்லா பொன்னம் போல் அப்படியே மசாலாவில் அப்படியே பிரட்டி எடுக்கணும். இது எல்லாமே அரை கிலோ அரிசிக்கு அளவாக தான் நான் பண்ணுறேன். இப்போ களைஞ்சி வச்சுருக்கிற அரிசி அதில் போட்டுட்டு அதையும் அப்படியே பெரட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அப்படியே கிண்டி விட்டுட்டு நான் வழக்கமாக நம்ம டெய்லி சமைக்கிற வந்து நார்மல் அரிசியில் தான் செய்கிறேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியெல்லாம் அரைச்சி கழுவி வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். அதை கணக்கு பண்ணி நான் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வந்து உப்பு காரமெல்லாம் போதுமா அப்படின்னு வந்து நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்டோம்னா போதும்.
எனக்கு வந்து காரம் மட்டும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. திரும்ப கொஞ்சோண்டு காரப்பொடி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும், ஒரு லெமன், சின்ன சைஸ் லெமன் எடுத்து வச்சுருந்தேன். அது அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி இலை, அதையும் அப்படி மேலே டாப்பில் தூவி விட்டுறணும். தூவி டாப்பில் தான் மூடி வச்சுட்டு நம்ம வழக்கமாக விசில் விடுவோம்ல, அது மாதிரி தான் விட்டு இறக்கிற வேண்டியதான். இதுக்கு வந்து அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டாலே போதும், நல்லாயிருக்கும். திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐயோ, வாசமே சும்மா கும்முன்னு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா. வாவ், சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். Thank you.